நான் தொடர்ந்து ஒரு 10 வருஷமா வந்துட்டு இருக்கேன் இந்த பக்கம் மலை சுத்த. இந்த வருஷம் தீபம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு க்ளவுட்ஸ் அதிகமாக இருந்தால தீபம் சரியாக பார்க்க முடியல. வெயிட் பண்ணி பார்த்ததால நல்லபடியாக பார்த்து தரிசனம் ஆச்சு. ஆனால் ஜனத்தொகை கொஞ்சம் இவ்வளோ பேர் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கேப் விட்டு போனால் நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு என்னவோ. நான் வந்து சொந்த ஊர் Tiruvannamalai தான். எனக்கு இங்கே தான் போகிறது, இங்கே தான் வந்தது. ஆனால் பெங்களூரில் செட்டில் ஆகிட்டோம் நாங்கள்லாம் போய். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபத்துக்கு வந்து இந்த தீபத்தை பார்த்ததால மனசு திருப்தி தான் போகிறோம் நாங்கள்லாம் வந்து. யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவு கூடாமல் அண்ணாமலையோட ஆசீர்வாதத்தால் எல்லாரும் நல்லா இருந்தால் சரி.
Tiruvannamalai மாவட்டம் தான், பருவதமலை கிராமத்துலேருந்து வரேன். பஸ்ஸில் வரும்போது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பஸ்ஸில் வந்து இங்கே இறங்குன உடனே அங்கே ஸ்டார்டிங்லேயே நடக்க விட்டாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கும் போது ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு, செம்ம கூட்டம், தள்ளுமுள்ளு, ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. ஆனால் அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து சாமி பார்த்தது எங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப entertainment போயிடுச்சு. இன்னைக்கு நாள் ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இன்னைக்கு வந்து பார்த்ததுக்கு. 5 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
Tiruvannamalai க்கு 5 வருஷமாக வந்துங்கிறேன். 2 வருஷமாக கடந்து வரவில்லை. இப்போ சரி ரீசெண்டாக வரலாம், KarthigaiDeepam பார்க்கலாம்னு வரப்போது தான் சரி க்ரௌடாக இருக்குது, பஸ்ஸில் வர முடியல. சரி பஸ்ஸில் எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து அண்ணாமலை தரிசனம் பார்க்க முடியல. தீப தரிசனம் நாங்கள் அதுவும் சரியாக பார்க்க முடியல. எப்படியோ அந்த தீப தரிசனம் பார்த்துட்டு அப்படியே வந்து கடந்து வந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். Tiruvannamalai வந்து பாருங்கள், KarthigaiDeepam பார்த்தா போதும் உங்களுக்கு மகிழ்ச்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க சொல்ல உங்களுக்கு எப்படி சொல்றது, அண்ணாமலையை பார்த்த மாதிரி இருக்கும், அந்த ஊர் மக்கள் பார்த்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப entertainment ஆக இருக்கும். வராதவங்க அடுத்த முறை Tiruvannamalai வந்து கார்த்திகை தீபத்துக்கு கன்ஃபார்ம் வந்து பார்த்துட்டு போங்க.